عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إذ يعدكم الله إحدى الطائفتين. وقال الله تعالى أيضا: ولقد نصركم الله ببدر وأنتم أذلة. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த பெருமக்களே, இஸ்லாமிய வரலாற்றில் பத்ரு போர்க்களம் என்ற ஒரு போர் நடந்த முக்கியமான ஒரு நாள் இன்றைய ரமதானுடைய 17வது நாள். பத்ரு போர்க்களம் இஸ்லாமிய வரலாற்றில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தந்த போர்க்களமாகும். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமதான் மாதம் பிறை 17இல் பத்ரு யுத்தம் நடைபெற்றது. இந்த பத்ரு யுத்தம் நடைபெறுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், அபூ சுஃபியானுடைய வணிக கூட்டம் மக்காவிலிருந்து வரும், அபூ ஜஹிலின் கூட்டம், அபூ சுஃபியானின் வணிக கூட்டம், மக்காவிலிருந்து வரக்கூடிய அபூ ஜஹிலுடைய கூட்டம், இந்த இரண்டு கூட்டங்களில் ஒரு கூட்டத்தாரை நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்ற உறுதியை, வெற்றியை அல்லாஹு தாலா ஏற்கனவே திருக்குர்ஆனின் மூலம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிவிட்டான். இது யஇதுகுமுல்லாஹு இஹ்தத் தாயிஃபத்தைன், இரண்டு கூட்டத்தார்களில் ஒரு கூட்டத்தாரை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள் என்று சொன்னதிலிருந்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு சேர்ந்த உயிரின் உயிரான சஹாபா பெருமக்களும் கலந்து கொண்ட அந்த போர்க்களத்திலே அல்லாஹு தாலா வெற்றியை நிச்சயமாக ஆக்கினான். 40 பேர்கள் கொண்ட அபூ சுஃபியானின் தலைமையில் வணிக கூட்டம் ஒன்று சிரியா நோக்கி செல்கின்றது. திரும்பி சிரியாவிலிருந்து வந்த அந்த கூட்டத்தாரை பத்ரு என்ற இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் தடுத்து நிறுத்துகின்றார்கள். இந்த தடுத்து நிறுத்ததின் காரணமாக சண்டை நோக்கம் அல்ல, சமாதானம் தான் நோக்கம். ஆனால் மக்கத்து குறைஷி காபிர்களான அபூ ஜஹில், உத்துபா, ஷைபா போன்ற பெரும் கொடியவர்கள் போரை விரும்பினார்கள். இக்கட்டான சூழ்நிலையில்தான், அதுவும் நோன்பு காலத்தில், இந்த காலத்துல நாம் என்ன செய்வோம், 1000 காரணங்களை சொல்லி அப்படியே படுத்து தூங்கிடுவோம். நான் நோன்பு வச்சிருக்கேன், தலையெல்லாம் சுத்தம், மயக்கம் வந்துடும், இன்னும் 2 மணி நேரம் ஆனால் நான் மூத்தா போயிடுவேன் என்றெல்லாம் சொல்லி நம்முடைய ஈமானின் அளவு அந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் காலத்தின் சூழ்நிலைகளை கருதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி நோன்பு காலம் என்று கூட பார்க்காமல் மக்கத்து குறைஷி காபிர்கள் ஏற்படுத்தி தந்த அந்த போர்க்களத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபா பெருமக்கள் போர் செய்ய தயாரானார்கள். இவர்களின் ஈமானுடைய உறுதியை கண்டுத்தான் இஸ்லாமிய வரலாற்றில் இந்த போர்க்களம் மிகப்பெரிய சோதனைகளை தந்தாலும் இறைவனின் மிகப்பெரிய உதவி தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருந்தன. விடிந்தால் போர்க்களம் என்ற நிலையிலே இறைவன் பல அற்புதங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்ர் என்ற அந்த இடத்திலே நிகழ்த்தி காட்டுகின்றான். முதலிலே மழையை இறக்குகின்றான். பிறகு சிறு தூக்கத்தை கொடுத்து எந்த கூட்டத்தார்களுக்கு 1000 பேர்கள் கொண்ட தளவாடங்களோடு வரக்கூடிய அந்த கூட்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய நோன்பு வைத்திருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய 313 சஹாபாக்கள் மட்டும்தான். அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய அந்த மிகப்பெரிய அந்த படையை அந்த தூக்கத்தின் மூலமாக அவர்கள் பயந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு தூக்கத்தை கொடுத்து அல்லாஹு தாலா அமைதிப்படுத்துகின்றான். மட்டுமல்லாமல் தூக்கத்திலே எதிரிகளின் எண்ணிக்கையை குறைவாக காட்டுகின்றான் அல்லாஹு தாலா. போர்க்களத்திலே மலக்குமார்கள் இறங்கி வருகின்றார்கள். இவைகளெல்லாம் அல்லாஹு தாலா பத்ர் போர்க்களத்திலே ரமதானுடைய மாதத்திலே கலந்து கொண்டதற்காக வேண்டி அவர்களின் சமகாலத்தில் வாழ்ந்த தியாகிகளான சஹாபா பெருமக்களுக்காக வேண்டி அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே இவைகளெல்லாம் தொடர்ச்சியாக பதிவு செய்கின்றான். இது யுகஷிகுமுன் நுஆச அமனத்தம் மின்ஹு வயுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன் லியுதஹிரக்கும் பிஹி வயுத்ஹிப அன்கும் ஷைத்தான வலியர்பித அலா குலூபிக்கும் வயுஸப்பித பிஹி அக்தாமக்கும். அல்லாஹு தாலா மழையை கொடுக்கின்றான், அங்கே தண்ணீரை இறக்குகின்றான், அவர்களை சுத்தப்படுத்துகின்றான். ஷைத்தான் என்ற அந்த ஊசலாட்டத்தின் மூலமாக ஈமானின் வலு குலைந்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி அவர்களை அல்லாஹ் சுத்தப்படுத்தி அவர்களின் பாதங்களை நிலையாக ஆக்குகின்றான். பத்ர் போர்க்களத்திலே எதிரிகளை நீங்கள் கொல்லும் போது எதிரிகளை எப்படி கொன்றார்களோ அந்த நேரத்திலே நபியே நீங்கள் கொல்லவில்லை, எதிரிகளுடைய கண்களிலே மண்ணை தூவினீர்களே, அப்போது நபியை நீங்கள் தூவவில்லை என்று சொல்லி அல்லாஹ் எப்படி சொல்கின்றான் என்றால், பலம் தக்துலூஹும், நபியே அந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த சஹாபா பெருமக்களோடு நீங்கள் போர் புரிந்தீர்களே, 1000 பலம் கொண்ட வீரர்களோடு எதிரிகளோடு நீங்கள் போர் புரிந்தீர்களே, அந்த நேரத்திலே ஒருவரை நீங்கள் கொலை செய்யும் போது அவர்களை நீங்கள் தாக்கும் போது அந்த தாக்குதல் உங்களிடத்திலிருந்து நிகழ்ந்தது அல்ல, அது நான் செய்த வேலை.
வமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா, அவர்களுடைய முகத்திலே நீங்கள் மண்ணை தூவி வீசினீர்களே, அந்த வீசக்கூடிய அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டேன் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். மலக்குமார்கள் இறங்கி வரக்கூடிய அந்த காட்சியை அல்லாஹு தாலா எப்படி சொல்கின்றான் என்றால், பத்ர் போர்க்களத்திலே வெள்ளை தலைப்பாகையோடு உதவிக்கு இறங்குகின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதே போன்று ஹுனைன் போர்க்களத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மலக்குமார்கள் இறங்கும்போது சந்தன நிறத்திலே மலக்குமார்கள் வந்து இறங்குகின்றார்கள், இறங்கி உதவி செய்தார்கள். ஒரு எதிரியை வெட்டுவதற்காக வேண்டி ஒரு சஹாபி அந்த போர்க்களத்திலே கையை உயர்த்துகின்றார். அவர் உயர்த்தியவுடன் தலை கீழே விழுகின்றன. அந்த நேரத்திலே அல்லாஹு தாலா வலக்கது நசரக்கும் அல்லாஹு பி பத்ரின் வ அன்தும் அதில்லா, நீங்கள் வலு இல்லாத கூட்டமாக இருந்தீர்கள், உங்களிடத்திலே பலமே இல்லை, எந்த பலமும் இல்லை, விரல் விட்டு எண்ணக்கூடிய சஹாபாக்கள் நீங்கள், 313 சஹாபாக்கள், ஒரு சில ஆயுதங்கள், உடைந்த வாள்கள், ஒரு சில குதிரைகள். ஆனால் எதிரிகள் 70 ஒட்டகங்களையும் 313 தோழர்களையும் கொண்டிருந்த அந்த நிலையிலே எதிரிகள் 1000 குதிரைகளோடு தேர்ச்சி பெற்றவர்களாக வந்தார்கள். பலம் கொண்டு தாக்கும் ஆயுதங்கள் எல்லாம் தயார் நிலையிலே வந்த கூட்டம். இத்தனை பலம் கொண்ட ஒரு படையை அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உதவிக்கரம் நீட்டி பத்ருடைய அந்த போர்க்களத்திலே வெற்றியை தருகின்றான். பத்ரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடிந்தால் போர்க்களம் என்ற அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே நோன்புடைய காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கின்றார்கள். அல்லாஹும்ம இறைவா, இன் தஹலிக ஹாதிஹில் இஸாபத்து மின் அஹ்லில் இஸ்லாம், இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தார்களை ஒருவேளை நீ அழித்து விட்டால் லா தஅபுது ஃபில் அர்த், இந்த உலகத்திலே உன்னை வணங்குவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். ரப்பே இறைவா எங்களுக்கு உதவி தருவாயாக என்று சொல்லி இரண்டு கரத்தை வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். எதிரிகளின் கூட்டம் உத்துபா, ஷைபா, அபூ ஜஹில் போன்ற பெரும் தலை கொடிய விரோதிகள் எல்லாம் எத்தனை துன்பங்கள் தந்தார்களோ அத்தனை துன்பங்களையும் சகித்துக் கொண்டு அந்த நேரத்திலே பத்ருடைய போர்க்களத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மைதானத்திலே நின்று கொண்டு ஒரு குச்சியை காட்டி, ஒரு குச்சியை கையில் எடுத்துக்கொண்டு, ஒரு கம்பை கையில் எடுத்துக்கொண்டு கோடிட்டு காட்டுகின்றார்கள். இந்த இடத்திலே அபூ ஜஹில் வெட்டப்படுவான், இந்த இடத்திலே ஷைபா தூக்கிலிட, இந்த இடத்திலே ஷைபா சாகடிக்கப்படுவான், மரணிக்கப்படுவான் என்று சொல்லி சில இடங்களை பத்ர் என்ற அந்த மைதானத்திலே குறியிட்டு காட்டுகின்றார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா கூறுகின்றார்கள், என் கண்ணால் பார்த்தேன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வார்த்தையை சொல்லி குறிப்பிட்டு எந்த இடத்திலே குறிப்பிட்டார்களோ, யார் அந்த இடத்திலே இறந்து கிடப்பார்கள் என்று சொன்னார்களோ அந்த இடத்திலே அவர்களெல்லாம் சாக கண்டேன் என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா பத்ர் போர்க்களத்திலே 14 சஹாபா பெருமக்கள் கொல்லப்பட்டார்கள். ஹஜ்ரத் முபஷ்ஷிர் இப்னு மின்கதர், ஹஜ்ரத் ரஃபீ இப்னு முஅல்லா, சஅத் இப்னு குசைமா, யஸீத் இப்னு இப்னு ஹாரிஸ், உபைதா இப்னு ஹாரிஸ், ஆகிப் இப்னு புகைர், உமைர் இப்னு ஹுமாம், முஅவ்வித் இப்னு ஹாரிஸ், மிஹ்ஜா இப்னு சாலிஹ், உமைர் இப்னு அபி வக்காஸ், ஹாரிசா இப்னு சுராகா, சஃப்வான் இப்னு வஹப், அவுஃப் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும். அல்லாஹு தஆலா இவர்களுடைய மண்ணறைகளை பூஞ்சோலையாக ஆக்குவான்.
நாம் நம்முடைய திருப்திக்காக வேண்டி நமது உயிரின் உயிரான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோளோடு தோள் என்று சமகாலத்திலே வாழ்ந்து உயிர் தியாகம் செய்த அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களுக்கு அல்லாஹ் தஆலா பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது என்ற நற்செய்தியை அல்லாஹ் தஆலா முன்கூட்டியே சொல்லிவிட்டார். பாவங்கள் 313 சஹாபாக்களும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது என்ற முன்கூட்டியே செய்தி அல்லாஹ் தஆலா அந்த சிறப்பை பத்ர் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். யா அல்லாஹ், இந்த சிறப்புகள் எந்த அளவுக்கு உயர்ந்ததென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இடத்திலே கேட்கின்றார், உங்களிலே மலக்குமார்கள் லட்சக்கணக்கில் இருக்கின்றார்கள், அவர்களிலே சிறந்தவர்கள் யார் என்று கேட்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், பத்ர் போர்க்களத்திலே கலந்து கொண்ட 5000 மலக்குமார்கள் இருக்கின்றார்களே அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று கூறுகின்றார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், உங்களுடைய ஆயிரக்கணக்கான சஹாபா பெருமக்களிலே உங்களிலே சிறந்தவர் யார் என்று கேட்க, பத்ர் போர்க்களத்திலே கலந்து கொண்ட 313 சஹாபாக்கள் இருக்கின்றார்களே அவர்கள்தான் தலை சிறந்தவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடைந்த வாள்கள், ஒரு உடைந்த வாள்களை கொண்டு எதிர்பார்க்க முடியாத வரலாற்று சிறப்புமிக்க பத்ரிலே எப்படி வெற்றியை குவிக்க முடிந்தது என்றால், உடைந்த வாள்கள் அவர்களிடத்தில் இருந்தது, ஆனால் அவருடைய கல்விலே உடையாத ஈமான் இருந்தது. உடைந்த வாள்களை வைத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து சஹாபாக்கள் எல்லாம் எதிரிகளை பலம் கொண்டு தாக்கும் போது அவர்களுக்கு இருந்த அந்த வலுவான ஈமானை கொண்டுதான் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். கையிலே வைத்திருந்தது உடைந்த வாள், இதயத்திலே வைத்திருந்தது உடையாத ஈமான். பத்ரிலே கலந்து கொண்ட 313 சஹாபாக்களின் பாவங்களை மன்னிக்கப்பட்டு விட்டது என்ற நற்செய்தி அல்லாஹு தஆலா முன்கூட்டியே சொல்லிவிட்டான். இப்படி வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அவர்களின் உயர்வான ஈமானையும் உறுதியான நம்பிக்கையும் அல்லாஹு தஆலா நமக்கு தந்தருள வேண்டும். அல்லாஹ் அந்த பத்ர் சஹாபாக்களின் ஈமானின் உறுதியை அல்லாஹு தஆலா நமக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த சஹாபா பெருமக்களுக்காக வேண்டி நாமெல்லாம் இப்போது.